வணக்கம். தமிழகம் முழுவதும் உள்ள Vanniyar வரன்களை வாரந்தோறும் அறிமுகம் செய்து வருகின்றோம். ஸ்ரீ ஜெய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்கள் மகன் மகளுக்கு பொருத்தமான வரனை தேர்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வார Vanniyar வரன் அறிமுகம் தொடர்கின்றோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 24176. பெயர் ஜெயஸ்ரீ MBBS. பிறந்த தேதி 1996. ஊர் புதுச்சேரி. நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 22058. பெயர் திவ்யா MBBS. பிறந்த தேதி 1992. ஊர் ஆற்காடு. நட்சத்திரம் விசாகம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 23275. பெயர் கௌதமன் MBBS. பிறந்த தேதி 1994. வேலை தனியார் மருத்துவர். வருமானம் 60,000. ஊர் புவனகிரி. நட்சத்திரம் அனுசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 23183. பெயர் ராஜஸ்ரீ MBBS. பிறந்த தேதி 1987. ஊர் காரைக்கால். நட்சத்திரம் உத்திராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 12643. பெயர் சத்யா MBBS. பிறந்த தேதி 1993. ஊர் விருத்தாச்சலம். நட்சத்திரம் ஆயில்யம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். டாக்டர் வரன் அறிமுக பதிவு எண் 26120. பெயர் சண்முகம் MBBS MD. பிறந்த தேதி 1989. வேலை அரசு மருத்துவர். வருமானம் 90,000. ஊர் சென்னை. நட்சத்திரம் அஸ்தம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். வரன் தேடும் பெற்றோர்களுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். Vanniyar வரன் பதிவு செய்வதற்கு வாட்ஸ்அப் எண்ணிற்கு 99 52 42 89 88 போட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பி பதிவு செய்து கொள்ளலாம். ஸ்ரீஜெயின் நோக்கம் உங்கள் இல்லத்தில் திருமணம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 22076. பெயர் ரம்யா MBBS. பிறந்த தேதி 1993. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 23268. பெயர் சித்து BDS. பிறந்த தேதி 1997. ஊர் புதுச்சேரி. நட்சத்திர சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய. டாக்டர் வரன் அறிமுக பதிவு எண் 24133. பெயர் தினேஷ் MBBS. பிறந்த தேதி 1991. வேலை அரசு மருத்துவர். வருமானம் 1,00,000. ஊர் கோயம்புத்தூர். நட்சத்திரம் பூரட்டாதி. இனிய இல்வாழ்க்கை துணை. Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 23132. பெயர் மதுமதி MBBS. பிறந்த தேதி 1993. ஊர் கடலூர். நட்சத்திரம் திருவாதிரை.
Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 23158. பெயர் ஹேமயாலினி, MBBS. பிறந்த தேதி 1996. ஊர் வேதாரண்யம். நட்சத்திரம் பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை. டாக்டர் வரன் அறிமுகம் பதிவு எண் 2325. பெயர் சீனிவாசன், MBBS. பிறந்த தேதி 1987. வேலை அரசு மருத்துவர். வருமானம் 80,000. ஊர் வாணியம்பாடி. நட்சத்திரம் பூராடம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். டாக்டர் Vanniyar வரன் அறிமுகம் பதிவு எண் 2402. பெயர் கோகிலா முத்தழகி, BDS. பிறந்த தேதி 1990. ஊர் புதுச்சேரி. நட்சத்திரம் புனர்பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். Vanniyardoctor வரன் அறிமுக பதிவு எண் 2489. பெயர் ராம்பிரியா, MBBS. பிறந்த தேதி 1991. ஊர் சேலம். நட்சத்திரம் சித்திரை. இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். டாக்டர் வரன் அறிமுக பதிவு எண் 23155. பெயர் சிவபிரசாந்த், MBBS. பிறந்த தேதி 1995. வேலை தனியார் மருத்துவர். வருமானம் 60,000. ஊர் வேதாரண்யம். நட்சத்திரம் பூரம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வரன்களை பற்றிய தகவல்களை வாரந்தோறும் அப்டேட் செய்கின்றோம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள்.